அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலுங்க. நீங்க மகர ராசிக்காரர்களா இல்ல உங்க வீட்டுல யாராவது மகர ராசிக்காரர்கள் இருக்காங்களா? உங்களுக்கான பதிவு தாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு விதியை மீறி இந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது, அது தங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக தங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கப்பெறுவீங்க. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. பணியின் காரணமா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம் கனிந்து வருங்க. அதே மாதிரி மற்றவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. பிள்ளைகள் அப்படி இல்லைன்னா பெண்ணின் திருமணத்துக்கான முயற்சிகளை வந்து நீங்க மேற்கொள்ளலாம். அலுவலகத்துல சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. தங்களுடைய வேலைகள்ல மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமை இழக்காம இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பற்று வரவு சுமூகமாகவே இருக்குங்க. பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய முயற்சிகளுக்கு சக வியாபாரிகள் ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலகட்டம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவுமே இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. பணியின் காரணமா வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறுவீங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்க பெறுவீங்க. பழைய கடன்கள் விஷயத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னாலும் பாதிப்பு பெரிய அளவுல இருக்காது. அலுவலகத்துல தங்களுடைய பணிகள்ல கவனமாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாற்றுதல் கிடைக்கப் பெறலாம். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் பாக்கிகளை வசூலிக்கிறதுல கனிவான அணுகுமுறை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பட்சத்துல பெண்களுக்கு பொறுப்புகள் கூட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்துல ஓரளவுக்கு திருப்திகரமான வருவாய் தங்களுக்கு இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் அவ்வப்போது நீடிக்கத்தான் செய்யும். பிள்ளைகள் மூலமாக பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி தங்களுடைய விருப்பப்படி நடந்தும் கொள்வாங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. சகோதர வகையில சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நீண்ட நாட்களாக சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகவே முடியும். அலுவலகத்துல தங்களினுடைய த-, பணித்திறன் மேம்பட்டு காணப்படும். அதிகாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. சிலருக்கு பணியின் காரணமா வெளியூர் பயணங்களும் அதனால ஆதாயங்களும் கிடைக்கப் பெறலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில பணி செய்வாங்க. பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீங்க. சக வியாபாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால மனதுல சோர்வும் அமைதி குறைவும் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இக்காலகட்டம் சற்று உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த செயலை வெற்றிகரமாகவே முடிச்சிடுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம். குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறதுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உடல் நலன்ல கவனம் தேவைப்படுது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவுல பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கிறதுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுதுங்க. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம்.
இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். பணவரவு கணிசமாகவே உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாக செய்யும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்கள்ல சென்று வருவீங்க. உறவினர்களால உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரத்துல இந்த காலம் அவர்களால சுப உபத்திரமும் வந்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில தங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்கலாம். அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தங்க கிடைக்கும். அதே நேரம் வீண் விரயங்கள் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. தங்க நகை சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயருங்க. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். இதே நேரம் நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால சற்று கவனமாயிருங்க. வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க.
எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படத்தாங்க செய்யும். அதே நேரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பீங்க. சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் புத்தி சாதுரியத்தால புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கிரகங்கள். பணவரவும் இருக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். சொத்துக்கள் மீது கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்க தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்துடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க.